Welcome to Vendev kitchen. இன்றைக்கி நாம் வீட்டிலையே சூப்பரான ஹெல்த்தியான கிறிஸ்பியான ப்ரெட் டோஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ப்ரெட் டோஸ்ட் பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் சூடாகட்டும். நல்லா சூடானதும் அது கூட பொடியாக நறுக்குன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்று ஒன்று பெரிய வெங்காயம் இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயம் இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதை எண்ணெயில் சேர்த்து வதக்கிடுங்க. அது கொஞ்சம் அது கூட வதக்கிட்டு அது கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நாம் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கிடுங்க எண்ணெயில். வெங்காயம் பச்சை மிளகாய் இப்போ வந்து நல்லா வதங்கிட்டதும் அது கூட நாம் வந்து பொடிசாக சின்ன சின்னதாக கட் பண்ண கேரட்டு ஒரு ரெண்டு சின்ன கேரட்டு கேரட் போட்டு நல்லா பொடிசாக இது பண்ணிவிட்டு அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு கொஞ்சமாக கொஞ்ச நேரம் வச்சா நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறம் நல்லா வதங்கினதும் இது கூட நாம் வந்து கேப்சிகம் சேர்த்துக்கணும். கேப்சிகம் வந்து ஒரு கேப்சிகம் நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கிடும். நல்லா வதங்கிட்டதும் அதுக்கப்புறம் நாம் வந்து இந்த மிக்ஸோட ஒரு ரெண்டு முட்டை சேர்த்து நாம் செய்ய போகிறோம். இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் அதில் வந்து முட்டை சேர்த்துட்டேன். முட்டை சேர்த்துட்டு நல்லா இப்போ நல்லா வந்து நல்லா வதக்கிடுங்க. அந்த வந்து முட்டையோட ஸ்மெல்லெல்லாம் போகணும். நல்லா வதங்கட்டும். நல்லா வந்து முட்டையும் நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ இந்த மிக்ஸோட நாம் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். மஞ்சள் பொடி சேர்த்துட்டு அது கூட ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் மிளகுத்தூள் சேர்த்துட்டு ஒரு ஆஃப் ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கணும். கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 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 ஃப ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணுறதுக்கு அதை ரெடி பண்ணணும். இப்போ ரெடி ஆகிடுச்சி. நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ பிரெட் ஸ்லைஸ் எடுத்து வச்சுருக்கு, கொஞ்சமாக பட்டர்.
இப்போ ப்ரெட் டோஸ்ட் பண்ணுறதுக்கு ப்ரெட் ஸ்லைஸ் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சமாக பட்டர்.
இப்போ வந்து இந்த ஒரு கிண்ணத்தில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன்
இப்போ வந்து இதில் வந்து ஒரு இந்த ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மைதா மாவு சேர்த்துக்கணும்.
சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி.
மைதா மாவு சேர்த்துட்டு அதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து அதை நம்ம கரைச்சி இப்போ ப்ரெட்டெல்லாம் எடுத்தாச்சு. இப்போது வந்து ஒரு ப்ரெட்டை எடுத்துகிட்டு அந்த ப்ரெட்டில் நாம் வந்து கொஞ்சம் பட்டர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ப்ரெட்டை பட்டரை வந்து இந்த ப்ரெட்டில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நாம் இந்த மிக்ஸ் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிக்ஸை வந்து நாம் இதில் சென்டராக வச்சுக்கணும். நமக்கு தேவையான அளவு கொஞ்சமாக அது வெளியே வந்து வராத அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த மைதா மாவு இருக்கு இல்லையா, அந்த பேஸ்ட் மாதிரி பண்ணி வச்சுருக்கிறத இந்த ப்ரெட்டோட ஓரத்தில் நாம் வந்து கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கணும். அதை நல்லா ஓரத்தில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு ப்ரெட்டை வந்து அதோடு சேர்த்து ஒட்டுறதுக்கு இது வந்து நம்ம அந்த மைதா மாவு பேஸ்ட்டை வந்து நம்ம இங்கே அப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்தது நெக்ஸ்ட்டு அந்த ஸ்லைஸ் ப்ரெட்டை எடுத்துகிட்டு அதுலேயும் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு பட்டர் சேர்த்துட்டு இந்த ரெண்டு ப்ரெட் ஸ்லைஸையும் ஒன்றா வந்து நம்ம இந்த கார்னரில் ஒட்டிடணும். கார்னரில் ஒட்டிட்டா அது சூப்பராக ஒட்டிக்கும். அது வந்து கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இதே மாதிரி எல்லா ப்ரெட் ஸ்லைஸையும் நமக்கு எத்தனை நம்ம செய்யணுமோ அத்தனை ப்ரெட் ஸ்லைஸு நம்ம இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ப்ரெட்டெல்லாம் இப்போ வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நாம் தவாவில் போட்டு ப்ரெட் டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டு தவா வச்சுருக்கு. தவா வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு அது எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக சூடானதும் இதை நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை வந்து இதில் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு ஒன்று ஒன்றாவே சேர்த்து நீங்கள் வந்து அதை வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இது ஒரு பக்கம் கொஞ்சம் நல்லா செவந்து வந்ததும் அடுத்த பக்கம் நீங்கள் அப்படியே எடுத்து அதே மாதிரி போட்டுட்டு நல்லா வந்து ப்ரெட் வந்து கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி கிறிஸ்பி ஆகிட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி சூப்பரான டேஸ்டியான ப்ரெட் டோஸ்ட்டு, அதுவும் ஹெல்த்தியானது, நல்ல வெஜிடபிள்ஸு எக்கு எல்லாம் போட்டிருக்கோம். இது குழந்தைங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். பாருங்கள், அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நல்லா கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் செஞ்சுட்டு இதை நாம் எடுத்து எடுத்துடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாம் எடுத்துடலாம். வீட்லேயே சூப்பரான ஹெல்த்தியான கிறிஸ்பியான ப்ரெட் டோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இதோட டெக்ஸ்சர் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது உள்ளே வந்து நாம் வந்து நல்லா ஸ்டஃபிங் பண்ணி செய்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். அதனால நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.